ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க, சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ sukra peyarchi வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி கிர ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பன் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை. ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூலை ஆறு வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி ஜாதகத்தில் இருந்தாலும் சரி அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பம் சம்பந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான sukra peyarchi, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். கும்பராசி. கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு மற்றும் மற்றும் ஐந்தாம் இடங்களுக்கு பயிற்சியாகக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்கள் பதவியை மேம்படுத்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் வீட்டில் கு குடும்ப தலைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் உங்களின் மீது பற்று பாசம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு குட குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நேரம் இது. நீங்கள் வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது அவுட்டிங் போயிட்டு வரதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இது சந்தோஷமான பலன்களை ஏற்படுத்தும். மன நிம்மதியை தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த வா இந்த சுக்கிர பயிற்சியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் துவங்கணும், புதிய வியாபாரம் துவங்கணும்னா அனுகூல பலன்கள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வருமானம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால விவசாயிகள் வளர்ச்சி அடைவார்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் மற்ற கிரகங்கள்லாம் சாதகம் இல்லாமல் இருந்தாலும் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறது சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டதிபதி, யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கும் இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் சந்தோஷம் அடைவார்கள். குழந்தை பாக்கியம் சந்தோஷத்தை தரும். உடன்பிறப்புகள் உதவிகரமாக இருப்பார்கள். இப்படி எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால இந்த சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும். அதே சமயம் மூன்றாம் இடத்து செவ்வாய் முரட்டுத்தனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முரட்டுத்தனத்துக்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் முரட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் பிடிவாதத்தை விட்டு கொடுத்து சென்றால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இந்த சுக்கிர பயிற்சியில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். சுய தொழில் செய்பவர்களுக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு எது நாள் வரை வராத அளவுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த sukra peyarchi உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த sukra peyarchiயில் என்ன வழிபாடு பண்ணால் எங்களுக்கு நிம்மதி ஏற்படும் சார், எங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கும் சார், எங்களுக்கு தொழில் ஸ்திரத்தன்மை ஏற்படும் அப்படின்னு பார்த்தேன்னா நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்யணும். துர்க்கையை வழிபட்டு வாருங்கள். எதிரிகளின் தொல்லை இருக்காது. எதிரிகளால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்களிலிருந்து, தவறுகளிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும், மன நிம்மதியை ஏற்படுத்தும். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த sukra peyarchi மட்டுமல்லாமல் இந்த sukra peyarchiயினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நண்ப நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.